ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீசன் டூவை பற்றி மனம் திறந்திருக்காங்க ரொம்பவே பாப்புலரான ஹீரோயின், நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சீரியலான எதிர்நீச்சல் சீரியல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் வீக் வந்து எண்ட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து அந்த டைம் ஸ்லாட்டில் வேறு சீரியல் இப்போ போயிட்டுருக்கு. பட் நம்ம எல்லாருடைய மனம் கவர்ந்த சீரியல் இப்படி ஒரு எண்டிங், அதுவும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரஷ்அப் பண்ணி எண்ட் பண்ணது எல்லார் மனசுலுமே வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி எதிர்நீச்சல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்லவே தேவையில்லை. Because இனிமே தான் மெயின் பிளாட்க்கு போவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சடனான ஒரு எண்டிங், அதை யாருனாலுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ அந்த சமயத்தில் சீசன் டூ வரப்போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அதை பார்த்ததுமே சிலருக்கு வந்து ஒரு ஹோப் கிடச்சிது, ஓகே அப்போ சீசன் டூவில் நம்ம எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. பட் அதுக்கப்புறம் அதை பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கிடைக்காம தான் இருந்துச்சு. ஈவன் நானுமே விசாரிச்சு பார்த்ததுல எந்த ஒரு அப்டேட்டுமே எனக்குமே கிடைக்கல. பட் இன்னைக்கு நம்மளுடைய ஹீரோயின் இருக்காங்களே எதிர்நீச்சலில் ஜனனி ரோல் பண்ண ஆக்ட்ரஸ் மதுமிதா, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் கியூவிஏ செஷன் வச்சிருந்தாங்க, சேட் செஷன் மாதிரி. அதில் நிறைய பேருடைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாங்க. ஒரு கொஸ்டின் மட்டும் அவங்க ஃபேன் கேட்டிருந்தாங்க, is there Ethirneechal part two, will you be there in part two, we are waiting eagerly to see you back அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்நீச்சல் டூ இருக்கா, அப்படி இருந்தாலும் நீங்கள் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as of now there is no confirmation about the part two அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பார்ட் டூ பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் இல்லைன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து கிடையவே கிடையாது, நோ சான்ஸ் அந்த மாதிரி சொல்லலை. ஸோ இவங்க கொடுத்த ஆன்சர்லேருந்து மேபி இன் ஃபியூச்சர் வரலாம் போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போதைக்கு நம்ம மதுவுமே வந்து வேற எந்த ஒரு ப்ராஜெக்ட்லையுமே சைன் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையுமே அதில் சொல்லியிருக்காங்க. So Ethirneechal two maybe in future வரலாம், பட் இப்போதைக்கு அதை பற்றின எந்த ஒரு கன்ஃபர்மேஷனுமே அஃபிஷியல் ஆகலை அப்படின்ற மாதிரி அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இஎன் ஃபேன்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீசன் டூ வந்தால் நல்லா இருக்குமா? அது எந்த மாதிரி இருக்கும்? யாரெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்? எந்த மாதிரி ஸ்டோரி மூவ் பண்ணால் நல்லா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.